ஹரி ஓம் மகா காளி.
அமானுஷ்யமான அனுபவங்கள் எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கும்? என் வாழ்க்கையில் இறந்து போன ஒரு இளைஞர் என்னிடம் வந்து பேசினார். பிற்பகல் நேரத்தில் உருவத்தோடு வந்து 10 வினாடி பேசினார். அது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு அமானுஷ்ய அனுபவம். அந்த நிகழ்வு நடக்கும்போது என் அருகில் என் மனைவி இருந்தாங்க. அவங்க தான் அதுக்கு சாட்சி. பல நிகழ்வுகள் நான் கடந்து வந்திருந்தாலும் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா இந்த பூமியில் பல இனம், மொழி, நாடுகள் கடந்து இந்த அமானுஷ்ய அனுபவங்களை, இறப்புக்கு பின்னான பல சூட்சம ரகசியங்களை தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டு தான் வருகிறது, பதிவு செய்யப்பட்டு கொண்டு தான் வருகிறது. இன்னதென்று வரையறுக்க முடியாத, காரண காரியங்களை அறிய முடியாத, விஞ்ஞானத்தால் விடை காண முடியாத பல நிகழ்வுகளுக்கு அமானுஷ்யமான சம்பவம் அது நிகழ்ச்சி என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியை எதிர்கொண்டவர்கள், உணர்ந்தவர்களால் பிறருக்கு ஏற்படுகிற அமானுஷ்ய அனுபவங்களையும் உணர முடியும். அப்படியான அனுபவங்கள் இல்லாதவர்கள் இதை பரிகாரிசிக்கக்கூடும், நம்ப முடியாமல் கேலி சொல்லக்கூடும். அதில் நாம் ஒன்றும் கருத்து சொல்வதற்கு இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த அந்த முக்கியமான நிகழ்ச்சி எப்படி நடந்தது விளக்கமாக சொல்கிறேன். எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அது கும்பகோணத்துலேருந்து வந்தது. பிரமிடுகள் தேசத்தில் ஞான தேடல் புத்தகத்தை நாங்கள் படித்தோம். அந்த புத்தகத்தில் பிரமிடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆவிகளோடு பால் பிரண்டன் போய் தங்கி ஒரு இரவு தங்கி உரையாடிய அனுபவங்கள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக இறந்தவர்களோடு பேச முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த புத்தகத்தை படிக்கும்போது எங்களுக்கு வியப்பாக இருக்குது. இந்த புத்தகத்தை என்னுடைய மகன் வாங்கி படிச்சிருக்கிறாரு. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சொன்னார், இந்த புத்தகத்தை அவசியம் படிங்கப்பான்னு சொன்னார். அப்போ நான் அதை படிக்கலை. ஆனால் இப்போ அவர் இல்லைங்க, என்னுடைய மகன் மறைஞ்சிட்டார். இந்த நேரத்தில் அந்த புத்தகத்தை நான் எடுத்து படித்தேன். எனக்கு இதுகாரும் உணராத பல விஷயங்கள் உணர வச்சுது. அதனால் இந்த புத்தகத்தில் இருக்கிற அனுபவம் மாதிரி இன்றைய காலகட்டத்தில் யாராவது நமக்கு வழிகாட்ட மாட்டாங்களா, அது பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னவர் ஒரு மகனை இழந்த தந்தை. இழந்த அந்த மகனுக்கு வயது 30. ஒரு புத்திர சோகம் என்பது ஒரு பெரும் கொடுமையான ஒரு விஷயம். ஸோ அப்படியான ஒரு தந்தை பேசுனதுனால நான் அவருடைய அந்த உரையாடலை நான் அலட்சியப்படுத்தலை. அவருக்கு எதுன்னு ஒரு ஆறுதலாக சொல்லணுங்கிறதுனால நான் என்ன சொன்னேன்னா, உயிரோட பேசுகிறேன் அப்படி இப்படின்னு வியாபாரமாக நடக்கக்கூடியவர்கள் கையில் நீங்கள் போய் சிக்கி பெரும் பொருளாதாரத்தை இழந்துடாதீங்க. உங்களுக்கு நான் அதுதான் இப்போ உடனே சொல்ல முடியும், கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கால் அவர் பேசுகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு மிக முக்கியமான நண்பர் வந்து தன்னுடைய திருமணம் கும்பகோணத்தில் நடக்கிறதா சொல்லி பத்திரிகை கொடுத்தார். அந்த திருமணத்துக்கு நான் அவசியம் வரதாகவும் சொன்னேன். அது எனக்கு நினைவுக்கு வரவே நான் என்ன சொன்னேன், நான் இப்போது இன்னொரு 10 நாளில் கும்பகோணம் வரேங்க, ஒரு கல்யாணத்துக்காக வரேன், அப்போது நான் உங்களை சந்திக்கிறேன், என்னால் முடிந்த ஒரு எளிய வழிகாட்டுதல்களை நான் செய்கிறேன், ஆலோசனை வழங்குறேன், ஏதோ அவசரப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்கன்னாரு. அதுவே அவருக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த 10 நாளுக்கு இடையிடையே அவர் என்னை தொடர்பு கொண்டுக்கிட்டே இருந்தார். எப்போ வரீங்க, அவசியம் வாங்க, உங்களை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன்னாரு. அந்த கும்பகோணத்துக்கான பயணம் தொடங்கியது. காரில் போயிட்டுருக்கும்போது அவர் ஃபோன் பண்ணார். இது மாதிரி என்னுடைய மனைவி பேசணும்னு விரும்புகிறாங்கன்னாரு. அத்தனை நாளாக அவர் தான் என்கிட்ட பேசினார். அன்றைக்கி தான் முதல் முறையாக அந்த மகனுடைய தாய் பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, எடுத்ததும் இறந்து போயிட்டார் பையன், இனிமேல் எப்படி என்ன, அவர் வந்து உங்களுக்கு அவ்வளோதான் பாக்கியம், இது மாதிரி ஏதாவது சமூகத்தில் சொல்லப்படுகிற பொதுவான ஆறுதல்லாம் சொல்கிறதுக்காக நீங்கள் வராதிங்க, எனக்கு என் புள்ள வேணுங்க, அவன் இல்லாமல் நான் இருக்க முடியாது, எனக்கு புருஷன் கூட வேணாம், என் புள்ள எனக்கு திரும்ப வேணும் சார், அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், அப்படி சொல்கிறதா இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னாங்க. என்னடா இது இப்படி சொல்கிறாங்க, மரணம் அடைந்தவர்கள் வந்து திரும்ப வந்தது உண்டா? அவங்களுடைய பேச்சுக்கு நான் மறு பேச்சு சொல்ல முடியாமல், ஏன்னா அவங்களுடைய வேதனையை அவங்க பகிர்ந்துக்கிறாங்கன்ட்டு சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். திருமண நிகழ்ச்சி முடிஞ்சுது. அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல காத்திருந்து என்னை அழைச்சிட்டு போனார். நான் குடும்பத்தோடு தான் போனேன். ஆனால் நானும் என் மனைவி மட்டும்தான் அவங்க வீட்டுக்குள்ளே போனோம். அதற்கு முன்பாகவே நான் அவர்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன், ஒரு அகல் விளக்கு மட்டும் வாங்கி வைங்க, வேறு எதுவும் பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம், நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா உள்ள அடுப்பாங்கரையில் இருந்தாங்க. நான் உள்ளே போனேன். ஹாலில் இருந்து வீடை முழுமையாக அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்தாங்க. அவங்க ஒரு சம்பிரதாயமாக கூட வாங்கலாம் சொல்லலை, அவங்க பாட்டு இந்த பக்கம் போனாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா உங்கள் பையனுடைய புகைப்படம் அது இங்கே மாட்டியிருக்கான்னு கேட்டேன். உடனே அவர் வந்து, சத்தமாக பேசாதீங்க, இங்கே வாங்க, பையன் படத்தை எதுவும் பார்த்தாங்கன்னா என் மனைவி அந்த கணமே மயக்கம் அடித்து விழுந்துடுறாங்க, அதனால் இருந்த படங்களெல்லாம் நான் எடுத்து பீரோவில் வச்சுட்டேன் அப்படின்னாரு. இல்லை, உங்கள் பையனுடைய தோற்றத்தை நான் ஒரு முறை பார்க்கணுமே அப்படின்னு சொன்னேன். உடனே பீரோவில் இருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ரகசியமாக காட்டுறது மாதிரி என்னட்டையும் என் மனைவிட்டையும் காட்டினார். நான் பார்த்தேன். பார்த்துட்டு கொடுத்துட்டேன். நான் எப்பொழுதும் சில பூஜை பொருட்கள் என்னுடைய கையில் வச்சுருப்பேன். அந்த காலத்தில் பூஜைகள்லாம் செய்துக்கிட்டு இருந்த காலத்தில் கையில் எப்பொழுதும் ஒரு பெட்டி வச்சுருப்பேன், ஒரு பாத்திரம். அதில் நிறைய சில தூப தீப பொருட்கள், மூலிகைகள்லாம் இருக்கும். அதை இது பண்ணி ஒரு சின்ன ஒரு கொட்டாங்கச்சி மட்டும் அடுப்பில் பற்ற வச்சு எடுத்துகிட்டு வாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் உட்காந்தாங்க. அந்த விளக்கை ஏற்றுங்கம்மா அப்படின்னு. பையன் இறந்ததுலேருந்து நான் வீட்டில் கும்பிட்டுக்கிட்டு இருந்த அத்தனை படத்தையும் கொண்டு போய் கடலில் போட்டேன். சாமியே கும்பிடுறதில்ல, நம்பிக்கையே போயிடுச்சு அப்படின்னாங்க. சரிம்மா ஏற்றுங்க. ஏற்றின பிறகு நான் ஒரு சின்ன வழிபாடு செய்து முன்னோர்களெல்லாம் நினச்சி அவங்க முன்னோர்களுக்கும் ஒரு பிரார்த்தனை பண்ணி அந்த இடத்துல ஒரு தூப தீபங்களை ஏற்படுத்தி சற்றே நிஷ்டையிலிருந்து எனக்கு அந்த நேரம் உதித்த வாக்குகளை அவங்களுக்கு சொன்னேன். அந்த வாக்கு எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா, அது எதுவும் அந்த கணத்தில் தானாக வர்றது. ஒரு ஒரு பயிற்சி பண்ணுறதோ திட்டமிட்டதோ இன்னது பேசணும்னு முடிவு பண்ணியோலாம் பேசவே முடியாது. அப்படி பேசுனா அது ஜெயிக்காது, அது பலிக்காது. ஸோ அந்த கணத்தில் நமக்கு என்ன தோணுதோ அதுதான் அந்த வாக்கு. ஆக அந்த கணத்தில் யாதொரு சிந்தனையும் இல்லாமல் ஒருமுகப்படுத்தப்பட்டு நாம் நம்மிலிருந்தே பிரிந்து நிலையில் அந்த வாக்கு வரும். அப்படி வருது. அம்மாடி, உன்னுடைய மகனை கனவிலோ நனவிலோ நேரிலோ உணர்விலோ பரிசமாக தொடுதலிலோ நீ திரும்ப சந்திப்பாய். அந்த உத்தரவு உனக்கு வருது. அப்படி சந்திக்கிற பொழுது உன் மகனிடம் நீனே பேசலாம். ஏன் இந்த திடீர் மரணம்னு நீ கேட்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த வாக்கு நிஜமா, இந்த வாக்கு பலிக்குமா அப்படின்னு நீங்கள் ஐயப்பட்டீர்கள் என்றால் அதுக்கு ஒரு சின்ன உத்தரவாதம் செய்கிறேன். உங்களுடைய மகளை இப்போ கட்டி கொடுத்து அது தலைப்பிரசவத்துக்காக காத்திருக்கு இல்லையா, அதுக்கு முதல்ல பிறக்க போகிறது ஆண் குழந்தை பிறக்குமா? அந்த ஆண் குழந்தை பிறந்ததுன்னா அது உங்கள் மகன்னு நீங்கள் கருதாதீங்க. இந்த வாக்கு நிஜம்ங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் அந்த குழந்தை. ஏன்னா இது ஒரு 3 மாதத்தில் அப்போது பிரசவத்துக்கு காத்திருந்தா அந்த பொண்ணு, அது பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தை. நீங்கள் அது 3 மாதத்தில் தெரிஞ்சு போயிடும். ஆக இந்த வாக்கை நீங்கள் நல்லா ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொன்னேன். அப்போ அவர் அந்த மகனை இழந்த அவர் சொன்னார், அப்பா ஜோதிடம் பார்த்தோம், முதல்ல பெண் குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்களே அப்படின்னாரு. சரி பரவாயில்லைங்க, இந்த வாக்கு பலிதமாகும், அதுக்கு சான்று தான் அது ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வீட்டிலேருந்து விடைபெற்றோம். அவங்க வீட்டில் நான் எதுவும் அருந்தலை. ஒரு தட்சணை கொடுக்க முற்பட்டார், அதையும் நான் ஏற்கலை. வந்தால் காரில் ஏறினேன். அதுக்கு பிறகு அப்படியே மெதுவாக காரை எடுத்து என்னுடைய பயணம் தொடங்கியது. தொடங்கும்போதே சாலைக்கு வந்த பிறகு ஒரு பைரவர் நாய் வடிவத்தில் என்னுடைய காருக்கு முன்பாக வேக வேகமாக ஓடி அது காருக்கு முன்னாடி வந்து நின்று திரும்ப காரை எதிர்த்தாப்புல நின்று அப்படியே 4 கால் பாய்ச்சலில் நிறுத்தினார் காரை. சரி, இது ஏதோ ஒரு விளையாட்டாக இருக்குன்னு சொல்லி நான் மெதுவாக தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் காரை வந்து நான் நிறுத்திட்டேன், ஓரங்கட்டி நிறுத்திட்டு இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டேன். என் காருக்கு முன்னாடியே அந்த பைரவர் படுத்துட்டு ஒரு 20 நொடி இருக்கும். அதுக்கப்புறம் அவர் எழுந்திரிச்சு போனார். நான் வந்து திரும்ப காரை இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காரை ஓட்டிக்கிட்டே வந்தேன். நான் கார் ஓட்டுறேன், இடது பக்கம் என்னோட மனைவி அமர்ந்திருக்காங்க, பின் சீட்டில் என்னுடைய மகன்கள் அமர்ந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஏதோ ஒரு புத்தகங்கள் நாவல்கள் படிச்சுட்டே வராங்க. நானும் என் மனைவியும் இது குறித்து பேசிக்கிட்டே வரோம். இந்த அம்மா வந்து இவ்வளோ ஒரு மகனை இழந்துட்டு அந்த மகன் மீதான ஒரு அந்த அன்பு பாசம் தவிப்பை வந்து நாங்கள் பேசிக்கிட்டே வரோம். அவங்க சொல்கிறாங்க, என் மகன் வந்து அப்படி ஒரு உயர்ந்த குணமுடையவன், அம்மா அம்மா அம்மான்னு அம்மாவுக்காக அப்படி ஒரு பணிவிடைகள் செய்யக்கூடியவன். வருடத்துக்கு ஒரு முறை என்னை வந்து ஆன்மீக சுற்றுலா அழைச்சிட்டு போயிட்டு வருவான். எனக்கு எல்லா மருத்துவங்களையும் எந்த ஊரில் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்பான். மருத்துவர்கிட்ட வந்து அழைச்சிட்டு போவான். லீவு கிடைக்கும்போது என்னை பார்த்துப்பான். அவனுக்கு ரொம்ப கோபம் வந்ததுன்னா என்னோடய பேரை சொல்லி கூப்பிடுவான். அதுதான் அவன் கோபமாக இருக்கான்னு நான் நினச்சிக்கணும். அப்படி ஒரு மகன்பா என்று சொன்னாங்க. அதெல்லாம் நான் நினைத்து என் மனைவியோடு பேசி கொண்டு வந்தேன். அந்த புகைப்படத்தை நாங்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த புகைப்படம் வந்து ரவிவர்மா ஓவியத்தில் வரக்கூடிய ஒரு இளவரசனை போன்ற ஒரு தோற்றம், ஒரு கம்பீரம் அந்த புகைப்படத்தில் இருந்தது. அப்படி ஒரு நிறம், கருமையான முடி, அவருடைய உதடுகள்லாம் ஒரு ரோஸ் வண்ணமாக இருந்தது. பார்க்குறதுக்கு அப்படி ஒரு தேஜஸோடு அந்த ஃபோட்டோ என்கிட்ட காட்டினாங்க. அந்த படம் பார்த்த பிறகு அந்த முகம் வந்து அப்படியே எங்கள் மனசில் பதிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3-4 கிலோமீட்ரு இப்போ கார் வந்துடுச்சு. சென்னை சாலையை நோக்கி வந்துட்டோம். ஆனால் திடீர்னு எனக்கு ஒரு இது வந்து என்னாச்சுன்னா, இது அந்த சென்னை பைபாஸ் தானே இது, இல்லை வேறு எங்கேயாவது போகுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அந்த சாலை வந்து கும்பகோணத்துலேருந்து சென்னை நோக்கி போகிற சாலை இந்த அரசு இன்ஜினியரிங் காலேஜில் அந்த ரோட்டில் இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஒரு ஐயப்பாடு இது பண்ணி அந்த இன்ஜினியரிங் காலேஜ் தாண்டின மாதிரியே இல்லையே, நம்ம வேறு ஏதோ ஒரு சாலையில் வரோமோன்னு சந்தேகப்பட்டு, இப்போ மணி ஒரு 3:30 மணி இருக்கும் மதியம். யாரை கேட்குறதுன்னு பார்த்தா ரெண்டு பக்கமும் வயல்வெளிகள், ரோடு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் செங்குத்தான ரோடு, வளைவே கிடையாது, ஆள் நடமாட்டமே இல்லை. அப்போது ஒரு பெரியவர், ஒரு வயோதிக கிழவர் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்தார். இடது பக்கம் காரை மெதுவாக ஸ்லோ பண்ணி அந்த பெரியவர்கிட்ட கேளு, சென்னை இந்த பக்கம் தானான்னு கேளு அப்படின்னு. இப்போ கண்ணாடி இறக்கி கேட்டால் அவர் வந்து நிறுத்துன்ட்டாருக்கு வண்டியை. காதில் அது விழலை, நிறுத்துமான்னாரு. காரை வண்டியை நிறுத்தினா அவர் வந்து சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு என்னம்மான்னாரு. சென்னை இந்த பக்கம்தான் போகலாமா? ஆ, இந்த பக்கம் போகலாம்ப்பா, நேராக போக வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது நான் வலது பக்கம் ஸ்டேரிங் டிரைவிங் சீட்டில் உட்காந்துருக்கேன் இல்லையா, என் பக்கம் இந்த பக்கம் ஜன்னலில் வந்து கண்ணாடியில் ஏதோ நிழல் ஆடுது, யாரோ ஒருத்தர் நிற்கிற மாதிரி. சட்டுன்னு திரும்பினா ஒரு டூ வீலரில் ஒரு ஹீரோ ஹோண்டாவிலேயோ இதுலேயோ வந்து ஒருத்தவங்க வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து அந்த கார் டோரோடு அணைச்சி நிறுத்திக்கிட்டு ஏன்னா கண்ணாடியில் பார்த்தா நிற்கிறார் ஒருத்தர். சரி, அப்படியே கிளாஸை இறக்கணுன்னே, நேராக போங்க சார், நேராக போனால் அதான் சென்னை, யாரையும் ஒன்றும் கேட்க வேண்டாம் சார், போயிட்டு வாங்க சார், சென்னை தானே போகணும், போயிட்டு வாங்க சார் அப்படின்னா. நன்றிங்க அப்படின்னு. சரி, இந்த பெரியவருக்கு ஏதாவது ஒரு டீ சாப்பிட்றதுக்கு இருக்கட்டுமேன்னு சொல்லி அந்த டேஷ்போர்ட்லேருந்து ஒரு 20 ரூபா பணத்தை எடுத்து என் மனைவிட்ட கொடுத்து அவர்கிட்ட கொடுமா அப்படின்னு. அவர் எனக்கு எதுக்குங்க பணம் அப்படின்னார். இல்லை, கடவுள் கொடுக்குறாரு, சாமி கொடுத்ததுன்னு வாங்கிக்கப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு வேணாம்ப்பா அப்படிங்கிறார் அவர். ஆச்சரியமாக இருந்தது. பொதுவாக மறுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. இருந்தாலும் நான் இப்போ வலியுறுத்தி அவர்கிட்ட கொடுக்குறேன். கொடுக்க சொல்லிவிட்டு இந்த பக்கம் பார்க்குறேன், ஒரு 5 வினாடி வித்தியாசம்தான். பார்த்தா இந்த பக்கம் பதில் சொன்னவரே காணும். முன்பக்கமும் பார்க்குறேன், பின்பக்கமும் பார்க்குறேன், கண்ணாடி வழியாகவும் பார்க்குறேன், கண்ணாடி இறக்கிட்டு திருப்பி பார்க்குறேன், அந்த உருவத்தையே காணும். Appear and disappear. ஒரு 500 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் தான் அந்த சாலையில் அவ்வளவு விரைவாக மறைய முடியும். அப்படி எதுவுமே இல்லை, ஒருத்தர் வந்த மாதிரியே இல்லை. சரின்ட்டு காரை மூவ் பண்ணோம். மனைவிட்டு சொன்னேன், வந்தார் அவர் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு. அவன் ஒரு கணம் யோசனை பண்ணிவிட்டு இப்போ ஃபோட்டோவில் பார்த்தோமே அப்படின்னா அதிர்ந்து போயிட்டோம். என் பசங்க வந்து அந்த நேரம் வந்து அந்த நாவல் படிச்சுட்டு இருந்தானுங்க. அவனுக்கு நிமிரவே இல்லை. நாங்கள் 2 பேரும் தான் அதை பார்த்தோம். அப்போ தான் அந்த புகைப்படத்தில் பார்த்த அதே காட்சி அதே முகம் இருந்தது. நீ நேராக சென்னை, யாரையும் கேட்க வேண்டாம், போயிட்டு வாங்கன்னு சொன்னார். ஒரு நிமிடம் இந்த பக்கம் தலையை திருப்பிட்டு திரும்பி பார்த்தா இல்லை. ரொம்ப வியந்து போயிட்டேன். உடனே அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் பையனை நான் பார்த்துட்டேங்க அப்படின்னேன். பார்த்தீங்களா, என் பையன் ரொம்ப உயர்ந்தவங்க, அம்மாவுக்கு வந்து வழிகாட்டிருக்கீங்க, உதவி பண்ணீங்க அப்படிங்கிறதுனால என் பையன் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போயிருக்கிறான், இப்போ தெரிஞ்சுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதன் பிறகான அவங்களுடைய மனஒத்த இயக்கத்தோடு விருப்பத்தின் காரணமாக அவங்களுடைய மகனை அவங்க கனவிலும் நினைவிலும் நேரிலும் தொடு உணர்விலும் அசிரீரி வடிவிலும் அவங்க தரிசனம் பண்ணாங்க. இன்றளவும் மகனோடு அவர்கள் ஒரு சூட்சமமாக உரையாடி கொண்டுதான் வாழ்கிறார்கள். ரவீந்திர வர்மா தான் அந்த பையன் பேரோ.
ஹரி ஓம் மகா காளி.